அன்பானவர்களே வணக்கம். என் வாழ்க்கையில் நான் எதிர்கொண்ட பிரச்சனைகளை பற்றி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவமானம், துரோகம், மிரட்டல்கள், பசி, பட்டினி, வியாதி, இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி தான் இன்றைக்கி ஒரு தைரியசாலியாக வழிகாட்டியாக உங்கள் முன்னாடி நிற்கிறேன். ஒவ்வொருத்தங்களுக்கும் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு பணம் இல்லைங்கிறது தான் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் நல்ல உறவுகள் அவங்க கூட இருப்பாங்க. பணம் இருக்கிற ஒரு சிலர் ஏதாவது ஒரு வியாதியால் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அதை சமாளிச்சிடுவாங்க. ஆனால் நாங்கள் இருந்த நிலைமை பணமும் இல்லை, உடல் ஆரோக்கியமும் இல்லை, சொந்த பந்தமும் இல்லை, அனாதையான ஒரு நிலைமையில தான் இருந்தோம். இந்த வீடியோவில் நான் என்னென்ன தவறுகள் பண்ணேன், அந்த தவறுகளை எப்படி திருத்திக்கிட்டேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் எனக்கு எப்படி உதவிச்சுன்னு இந்த மூணு விஷயங்களை பற்றி தான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஃபார்ட்டி எயிட் லா ஆஃப் பவருங்கிற ஒரு புத்தகத்தை பற்றி ஏற்கனவே உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கேங்க. அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற ஒரு சில விஷயங்கள் எனக்கும் பொருந்துச்சு. அதில் குறிப்பிட்டிருக்கிற இரண்டாவது விதி நண்பர்களை அளவுக்கு அதிகமாக நம்ப வேண்டாங்கிறது தான். அது எனக்கும் சரி என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சரி நல்லாவே பொருந்துங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஏதாவதுன்னா முந்தி அடிச்சுட்டு போய் ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் எங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தப்போ எங்களை விட்டு எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்க. இங்கே நான் நம்ப வேண்டான்னு சொல்கிறது ஃப்ரெண்ட்ஸுங்களை நம்பாதீங்க, அவங்க உங்களை ஏமாற்றிடுவாங்கங்கிற அர்த்தத்தில் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சுக்கோங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு மட்டும் நம்பாதீங்க. ஒருவேளை ஹெல்ப் பண்ணாங்கன்னா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, ஹெல்ப் பண்ணலைனாலும் நீங்கள் ஏமாற மாட்டீங்க. அடுத்தலா எப்போவுமே சோகமாக இருக்கிறவங்க கிட்டே இருந்து தள்ளி இருங்கங்கிறது தான். அது நம்ம எப்போவுமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு லா. இதுக்கு அர்த்தம் சோகமாக இருக்கிறவங்களுக்கு ஆறுதலாக இருக்காம அவங்க கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணுங்கிறது இல்லைங்க. ஒரு சில கேரக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது, இருந்தாலும் சோகமாக இருக்கிறதுக்காக ஒரு ரீசனை கண்டுபிடிச்சு அதுக்காக சோகமாக இருப்பாங்க. தேவையில்லாமல் யார்கிட்டயாவது சண்டையை போட்டு பிரச்சனையை வளர்த்து எப்போவுமே சோகமாக சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறவங்கள கண்டாலும் பிடிக்காது. இது மாதிரியான ஆளுங்க கூட நம்ம நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கே அறியாமல் நெகட்டிவ் எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணுறோம். அடுத்தலாம் நீங்கள் எப்போவுமே பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி வெளியே காட்டிக்காதீங்கிறது தான். இதுவும் நாங்கள் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்புங்க. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை பற்றி வெளியே காட்டாமல் எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்போம். நல்லா ட்ரெஸ் பண்ணுவோம், ஹாப்பியாக இருப்போம். இதனாலேயே பலருடைய பொறாமை கண்கள் எங்கள் மேலே பாய ஆரம்பிச்சுது. பொறாமை கண்கள் எப்போவுமே நம்மளை சுற்றி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை ஸ்ப்ரெட் பண்ணும். அடுத்ததாக நாம் புரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயம், பணம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்மளுடைய நேரமும் முக்கியம். தனக்கு மிஞ்சினது தான் தானம் தர்மங்கிறது பணத்துக்கு மட்டும் இல்லைங்க, நேரத்துக்கும் பொருந்தும். நாங்கள் எந்த அளவுக்கு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையோ அந்த அளவுக்கு நேரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கலைங்க. என் ஹஸ்பண்ட் அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும்னா ஓடி போயிடுவார். நானும் நான் தான் பிஹெச்டி முடிச்சிட்டேனே, என் கூட இருக்கிறவங்களும் முடிக்கட்டுமேனு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த க்ரோத் எல்லாம் ப்ரொடக்டிவாக எங்கள் க்ரோத்துக்கு பயன்படுத்திட்டு இருந்தோன்னா ஒருவேளை இந்த கஷ்டம் கூட எங்களுக்கு வந்திருக்காது.
ஸோ நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தப்புன்னு சொல்ல வரலைங்க. அதே சமயம் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பண விஷயத்தில் நாங்கள் பண்ண முக்கியமான தவறு கடனை வாங்கி வட்டி கட்டினது தான். ஒருவேளை நம்ம ப்ராமிஸ் பண்ண மாதிரி வட்டியை கட்டலைன்னா அவங்க கேவலமாக பேசிடுவாங்களோங்கிற பயத்திலேயே கடனை வாங்கி வட்டி கட்ட ஆரம்பித்தோம். மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்காக ஊரெல்லாம் கடனை வாங்கி வட்டி கட்டினோம். அந்த கடனை எங்களுக்கு மரியாதை இல்லாமல் போக பண்ணிச்சு. ஸோ எங்கள் கஷ்டமான சூழ்நிலையில் நாங்கள் எடுத்த முதல் முடிவு இதுக்கு மேலே யாருக்கும் வட்டி கட்ட போகிறது இல்லைங்கிறது தான். யாரையும் ஏமாற்றணுங்கிற எண்ணத்தோட நாங்கள் இந்த முடிவை எடுக்கல. அசல் கொடுக்கவே வழி இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கலாங்கிற முடிவில் இருக்கும்போது எங்களால் எப்படிங்க வட்டி கட்ட முடியும்? வட்டி கட்ட முடியாதுன்னு சொன்னதுமே போலீஸுக்கு போவோம், மீடியாவுக்கு போவோம், வீட்டு வாசலில் வந்து அசிங்கப்படுத்துவோம், பையனை கடத்திடுவோம், இப்படி வகை வகையாக மிரட்ட ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் இந்த சூழ்நிலையை எதிர்கொள்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. அதுவும் பையனை வச்சு மிரட்டிட்டு இருக்கும்போது அவன் காலேஜுக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வர வரைக்கும் பயந்துக்கிட்டே இருப்போம். இருந்தாலும் ஒரு கட்டத்தில் கடவுளை தாண்டி யாராலையும் நம்மளை எதுவுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு அசாதாரண நம்பிக்கை எங்கள் மனசில் வர ஆரம்பிச்சுது. அதே சமயத்தில் தாங்க ஆசம் ஏஜியுடைய யூடியூப் சேனல் மூலமாக லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றியும் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அவருக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டு இருக்கேங்க. ஏன்னா அவருடைய வீடியோஸ் எல்லாம் எனக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக இருந்தது. அவர் அவருடைய வீடியோவில் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், எப்போவுமே உங்கள் பிரச்சனைகளை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, உங்ககிட்ட இருக்கிற பிளெஸ்ஸிங்கை கவுண்ட் பண்ணுங்கிறது தான். நாங்கள் எங்கள் பிரச்சனைகளை ஃபோக்கஸ் பண்ணுறதை விட்டுட்டு கடவுள் ஒவ்வொரு நாளும் எங்களை எப்படி காப்பாற்றுறாருன்னு மட்டும் யோசிக்க ஆரம்பித்தோம். இது மாதிரி ஒரு சூழல்லையும் என் பையனுக்கு மெரிட்ல சீட் கிடைச்சி அவன் காலேஜுக்கும் போக ஆரம்பிச்சிருக்கான். இவ்வளோ கடன் இருந்தாலும் அதை தைரியமாக சமாளிக்கிற மனசக்தியை எங்களுக்கு கொடுத்துருக்காரு. எப்போ நாங்கள் எங்கள் பிரச்சனைகளெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நல்ல விஷயங்களை நினச்சி பார்த்து கடவுளுக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்தோமோ அப்போவே எங்கள் வாழ்க்கையில் பிளெஸ்ஸிங்கும் அதிகரிக்க ஆரம்பிச்சுது. கூடிய சீக்கிரமே எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நல்ல வேலை கிடைச்சதுங்க. என் பையனும் குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே படிக்க ஆரம்பித்தான். அது வரைக்கும் கார்லேயோ ஆட்டோவிலையோ ட்ராவல் பண்ணிட்டு இருந்தவன் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண கற்றுக்கிட்டான். கையில் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தா கூட அதை அவன் அப்படியே திரும்ப எடுத்துகிட்டு வந்துடுவான். ஏன்னா அவனுக்கு பணத்துடைய அருமை தெரியுது. அதனால நாங்கள் வாழ்க்கையில் பண்ண தப்ப கண்டிப்பாக அவன் பண்ண மாட்டான். எங்கள் உலகமே நான், என் ஹஸ்பண்ட், என் பையங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் எங்கள் நிலைமையை பார்த்துட்டு எங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. அதனால நாங்கள் மூணு பேரும் ஒன்றா ஸ்பெண்ட் பண்ணுற டைம் எல்லாம் ஹாப்பியாக இருக்கணுங்கிறதுல உறுதியாக இருந்தோம். எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் பிரச்சனையை பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் சந்தோஷமாக இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி முழுசாக கற்றுக்க ஆரம்பிச்சேங்க. நிறைய புக்ஸ் படித்தேன், நிறைய வீடியோஸும் பார்த்தேன். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம், கடவுள் நம்பிக்கைக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைங்க. எல்லா மதமும் சொல்கிற ஒரே விஷயம், நம்ம பிரச்சனைகளெல்லாம் கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு அவர் தீர்வு தருவார்னு முழுமையாக நம்பணுங்கிறது தான். அதே தான் லா ஆஃப் அட்ராக்ஷனும் சொல்லுது. நம்ம நினைக்கிறது நமக்கு கிடைக்கும்னு முழுமையாக நம்பணும், அப்போ நமக்கு கிடைக்கும்னு. ஸோ நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் விதிகளை கடவுள் நம்பிக்கையில் அப்ளை பண்ணேங்க. முக்கியமாக ஹோப்பனோபோனோ ப்ரேயருங்க. ஒவ்வொரு முறை நான் அந்த ப்ரேயரை சொல்லும்போதும் என் கடவுள் பேரை சொல்லிட்டு I am sorry, please forgive me, I love you, தேங்க்யூன்னு சொல்ல ஆரம்பித்தேன். எப்பெல்லாம் மனசில் ஒரு பயம் வருதோ, எப்பெல்லாம் கடன்காரங்க கிட்ட இருந்து பிரச்சனை வருதோ, அந்த சமயத்துலலாம் இந்த ஹோப்பனோ போனோ ப்ரேயர் அடிக்கடி சொல்ல ஆரம்பித்தேன். அடுத்ததாக வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கடவுளுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சேங்க. காலையில் எழுந்ததுமே நன்றியோட தான் ஆரம்பிப்பேன்.
ஆரம்ப காலத்தில் எங்கள் பிரச்சனையை சமாளிக்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்ததுங்க. அதனால் ஒவ்வொரு முறை அந்த பிரச்சனையை சமாளிக்கும் போதும் கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இருந்தேன். தொடக்கத்துலலாம் அது மாதிரி நன்றி சொல்கிறதுக்கு அடிக்கடி மறந்து போயிடுவேங்க. ஆனால் போக போக நன்றி சொல்கிறதும் ஹோப்பனோபோனோ ப்ரேயர் சொல்கிறதும் என்னுடைய ஒரு பழக்கமாகவே மாறிடுச்சு. இப்போல்லாம் வீட்டை விட்டு இறங்கினாலே என்ன அறியாமையே தானாக ஹோப்பனோபோனோ ப்ரேயர் மனசில் ஓடுங்க. அந்த அளவுக்கு பழகிட்டேன். முக்கியமாக இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என் பையனுடைய படிப்புக்கு ரொம்பவே உதவிச்சுங்க. ஒவ்வொரு முறை ஃபீஸ் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும்போதும் கடவுள் கண்டிப்பாக உதவுவார்னு முழுமையாக நம்பினேன். அந்த உதவி கடவுள்கிட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்சதுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, கந்து வட்டிக்கு பணத்தை கொடுக்குற ஒரு ஆள் எங்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவராகவே வந்து பையனுக்கு ஃபீஸை கட்டினாரு. உங்களுக்கு எப்போ திருப்பி கொடுக்க முடியுமோ அப்போ கொடுத்தா போதும்னு சொன்னார். இது கண்டிப்பாக ஒரு அதிசயம் தானேங்க. அந்த அதிசயம் லா ஆஃப் அட்ராக்ஷனாலையும் நான் நம்புகிற கடவுளாலையும் தாங்க நிகழ்ந்தது. ஸோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் சூழ்நிலை மாறி நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கேங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கஷ்டங்களும் வேதனைகளும் எங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துச்சுங்க. அதில் முக்கியமான பாடம் நேரத்தையும் பணத்தையும் எப்படி மதிக்கணுங்கிறது தான். நீங்கள் நம்புகிற லா ஆஃப் அட்ராக்ஷனும் கடவுளும் நிச்சயம் உங்களையும் காப்பாற்றுவாருங்க. தைரியமாக இருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. அந்த தைரியமே உங்கள் பிரச்சனைகளை உங்ககிட்ட இருந்து விரட்டி அடிச்சிடும். ஒரு சகோதரி ரொம்ப அழகாக ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை உங்கள் பார்வைக்கு தரேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.